அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6:27. சூரிய லக்னம் கும்பம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக சிந்தனை காணப்படக்கூடியதாகவும் இருக்குது. அதை பற்றி பேசுவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். பணி சூழல் நன்றாக காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சூடான வார்த்தைகளில் நீங்கள் பரிமாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. துணையிடத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. பண வரவு மிதமாக இருக்கும். பண சேமிப்பு குறைந்த வாய்ப்புகளே இருக்குது. கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய பேச்சின் மூலம் சாதனை படைப்பீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் மிகவும் அவசியமானதாக இருக்குது. உங்களுடைய பணிகளை திறமையாக கையாளுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான ஒரு சாதகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதை நீங்கள் காண்பிப்பீங்க. உங்கள் துணையை கவரும் வகையில் உங்களுடைய அன்பை பேசி நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் காணப்படும். முன்னேற்ற பாதையில் உங்களுடைய தடைகள் இருக்கக்கூடியதாக இருக்கு. சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுத்துவது நல்லது. நீங்கள் உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சியின் மூலம் நல்ல ஒரு பலன்களை பெற இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்களுடைய துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு பராமரிக்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில சாதகமாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்கள் மற்றும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் முடிவுகளுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பதன் மூலம் தாமதங்கள் காணக்கூடியதாகவும் இருக்குது.
உங்களுடைய கவலைகள் உண்டாகக்கூடியதாகவும் பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செயலாற்றுங்கள். உங்கள் காதல் கதைகளில் வருவது போல இருக்கும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இந்த நாளை நீங்கள் கழிப்பீங்க. நிதி வளர்ச்சி இன்று அபாரகரமாக காணப்படுகிறது. பணத்தை முதலீடு செய்ய உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். இன்று மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று ஆன்மீக விஷயங்களில் உங்களுடைய மனம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வேலையை பொறுத்தவரை பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் நீங்கள் முடித்து விடுவீங்க. தந்தையாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிந்தித்து செயல்படுத்த வேண்டியது நல்லது. உங்கள் தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, கடுமையான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களின் தனித்தன்மையை நீங்கள் வெளிக்கொணர்வீங்க. அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக செய்து உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இன்று நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் இன்று இனிமையான ஒரு நேரத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வீங்க. நிதி நிலைமை இன்று சீராக இருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். திடமாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு மந்தமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் அதிகமாகும். அதனை குறித்த நேரத்தில் நீங்கள் நிறைவேற்ற இயலாத ஒரு சூழ்நிலையும் காணப்படலாம். சிறந்த முறையில் திட்டமிடுவதே இதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. சரியான முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கெடுப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வதும் இன்று உங்களுக்கு கடுமையானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிதமான ஆரோக்கியம் காணப்படலாம். வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பல விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நன்றாக பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய திறமை வெகுவாக பாராட்டப்படும். காதலுக்கு மிகவும் உகந்த நாள். உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல சாதகமாக பெறும் வகையில வெளிப்படுத்துவீங்க. நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. கடின உழைப்பின் காரணமாக இன்று உங்க துணையிடத்துல சாதகமான வெறுப்பு வகையில வெளிப்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் ஒரு சிறந்த முறையில் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஸ்திரத்தன்மை காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் நல்ல ஒரு நாள். சிறிய முயற்சிகளில் பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. இன்று உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கு. நன்றாக நீங்கள் பணியாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சக பணியாளர்கள் மற்றும் உங்களின் கீழ் பணிபுரிவோரிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவதும் நல்லது. எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துகள் மூலமாக நிதி ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சீராக இருக்குது. குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சமயோகித புத்தியின் மூலம் உங்களுடைய நண்பர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். பணிகள் கையாளும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். முறையாக அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது நல்லது. காதலுக்கு உகந்த நாள். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படலாம். வரவு செலவு இணைந்து காணப்படும். கணிசமான பணத்தை நல்ல வகையில் நீங்கள் பராமரிக்க சிறிது போராட்டமாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் காணப்படாது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, மன அழுத்தம் மற்றும் அசௌகரியம் காரணமாக கவனமாக திட்டமிட வேண்டியது நல்லது. இன்றைய தினத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பணிகளை பொறுத்தவரை நல்ல ஒரு நிலை காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளிடத்துல அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகளுக்கான உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோரின் அமைதி பெற முயற்சிப்பீங்க. ஆனால் வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. வரவு செலவு இணைந்து காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வரவை விட செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். சராசரி ஆரோக்கியம் காணப்படும். ஒவ்வாமை பிரச்சனை காரணமாக தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான ஒரு பலன்கள் கிடைப்பதற்கான சாதகமான ஒரு நாள் அல்ல. தடைகள் நிறைந்து காணப்படலாம். குழப்பமான ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்க. இது மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கும். பணிகள் கையாளுவது அவ்வளவு எளிதாக இருக்காது. இதனால சில அசௌகரியங்களை இழக்க நேரிடலாம். நேர்மறை எண்ணத்துடன் கவனமாக உங்களுடைய பணிகளை நீங்க கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதி நிலையில சிறப்பாக இருக்காது. சேமிப்பிற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அதற்காக உங்களுக்கு செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.